பொது அறிவு கேள்விகள் Part 36, question number 175 to 180. வாங்க கொஸ்டின்ஸ பார்க்கலாம். நம்ம ஜெனரல் நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணலாம்.
176. இந்தியாவின் மிக உயர்ந்த இலக்கிய விருது எது?
ஏ ஞானபீட விருது, பி சரஸ்வதி சம்மான், சி பத்மபூஷன். ஆன்சர்
ஏ ஞானபீட விருது. 177. உலகிலேயே மிகப்பெரிய நூலகம் எது?
ஏ பிரிட்டிஷ் நூலகம், பி காங்கிரஸ் நூலகம், அமெரிக்கா, சி தேசிய நூலகம், இந்தியா. ஆன்சர்
பி காங்கிரஸ் நூலகம், அமெரிக்கா. 178. இந்தியாவின் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையின் பெயர் என்ன?
ஏ அக்னி 5, பி பிரம்மோஸ், சி பிருத்வி. ஆன்சர்
ஏ அக்னி 5.
179.
தொழிற்புரட்சி முதன் முதல் ஆரம்பித்த நாடு எது?
ஏ அமெரிக்கா, B Germany, C England. Answer
C England.
180.
Kaveri நதி வங்காள விரிகுடாவில் எங்கு கலக்கிறது?
ஏ தூத்துக்குடி, பி பூம்புகார், சி நாகப்பட்டினம். ஆன்சர்
பி பூம்புகார். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் எனப்படுவது?
ஏ கோயமுத்தூர், பி சென்னை, சி மதுரை.
இந்த கொஸ்டினுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரியுமா? தெரிஞ்சா காமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்க பிளேலிஸ்ட் லிங்கை வழக்கம் போல ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். மிஸ் பண்ணாம பாருங்க.